Hi from KGS TEX Ilampillai. Deepavali வந்தாச்சுங்க. அதுக்காக புது புது அரைவல் கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லியுமே புது புது டிசைன் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆஃபர் பிரைஸ்ல சிங்கிள் சேரீ கூட கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சேரீ வேணும்னாலும் ஹோல்சேல் பிரைஸ்லயே வந்து நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வித் பிரைஸோட வரும். சேரீயோட மாடல் பிக்சர்ஸ், சேரீயோட போட்டோஸ் தனியாக எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சேரீ நியூ அரைவல் வந்திருக்கு, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீயோட ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டரில் டிசைன்ஸ் வந்துருங்க. ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட முந்தி டிசைன் அழகான ஃப்ளவர் இதில் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 கலர்ஸ் இருக்குங்க. 12 கலர்ஸுமே 12 டிசைனில் வரும். ஒவ்வொரு டிசைன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்டர்லையுமே ஒவ்வொரு டிசைன் வருங்க. இந்த மாதிரி சேரீ ஒவ்வொன்றுலையுமே வந்து ஒவ்வொரு டிசைன் இருக்கு. எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட பிக்சர்ஸ் எல்லாமே தனியாக அனுப்பிச்சி விடுவாங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். எல்லாமே தீபாவளி நியூ அரைவல்.